என் பேர் அன்புமணிப்பா.
ஆ, அன்புமணி.
அன்புமணிப்பா.
என்ன ஊர்?
பெருமாத்தூர் தான்ப்பா.
பெருமாத்தூர். உன் பேர் என்னப்பா?
என் பேர்
தொப்பியை போடு, தொப்பியை போட்டு திருப்பி கழட்டு. உன் பேர் என்ன?
என் பேர் ரவிப்பா.
ஆ, ரவி.
ரவி.
என்ன ஊர்?
என்ன ஊர்?
போதா புவனகிரி தான்.
ஆ, பூதகணின்டா நீனு.
புவனகிரி புவனகிரி
புவனகிரின்னு.
புவனகிரி
நாங்கள் இனிமேல் வரமாட்டோம்ப்பா.
ஆ,
புவனகிரியா பூதகனியா?
இனிமே
புவனகிரிப்பா.
இந்த மாதிரி வந்து ஒரு இஸ்லாத்தை புண்படுத்துகிற மாதிரி இந்த செயல் செய்யலாமா?
நாங்கள் அதை செயல் தான் பண்ணிக்கிறோம்.
தப்பு தான்ப்பா, தப்பு தான்ப்பா.
செய்யலாமா செய்யக்கூடாதா? தப்பு தானே.
என்னால் வேலை செய்ய முடியாதுப்பா. எனக்கு
சரி, வேலை செய்ய முடியாது, சரி ரைட்டு. நீ தொப்பி போடாமல் உன் சமுதாயத்தை நீ நீ கேட்குற மாதிரி வந்து கேட்கலாமல்ல?
சரி சரிப்பா, இனிமேல் கேட்குறேன்ப்பா.
தரமாட்டாங்க யாரும்? தருவாங்களா தரமாட்டாங்களா? அப்புறம் ஏன் வந்து ஒரு சமுதாயத்தை கே வந்து அசிங்கப்படுத்துறீங்க?
இனிமேல் செய்யலைப்பா.
ஆ, இந்த யாராவது நீங்கள் ஒரு தப்பு பண்ணுறீங்கன்னாக்கா எங்கள் பேர் தானே பழி ஆகும் உங்களுக்கு.
அவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது யாராவது பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன், உங்களை காட்டி இந்த பாய் மாதிரி தான் இருந்தான் பண்ணிட்டு போயிடுவான்
ஆ,
சரிப்பா, செய்ய முடியாதுப்பா
அப்படிங்கிறது தானே வரோம்.
நீ வந்து ஆப்ரேஷன் பண்ணு பண்ணியிருக்க, எனக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணிக்குது பாரு, எனக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணிக்குது இல்லைன்னா சொல்கிறேன்.
எனக்கு. ஏன்னா இது இல்லாதவங்கப்பா, ரொம்ப கஷ்டம்.
பண் இருக்கட்டா. நீ வந்து ஓன் உன் பேர் உண்மையான பேரை சொல்லி தொப்பியை போடாமல் இந்த துண்டை போடாமல் இதெல்லாம் யார் கொடுத்தது?
சரிப்பா, சரி.
இந்த மாதிரி செய்ய சொன்னது யார் உங்களுக்கு? என்ன ஊரில் சொல்லிக்கிறாங்க இது?
அதெல்லாம் இல்லைப்பா.
ஊரில் தான் கொடுப்பாங்க.
எத்தனை பேர் இருக்கிறீங்க இங்கே பரங்கிப்பட்டில்? எத்தனை பேர் சுற்றிட்டு இருக்கிறீங்க? ஆ,
எத்தனை பேர்
இப்போ நிறைய பேர் திட்டுவாங்க, நம்ம
ஆப்ரேஷன்
நீங்கள் ஏதாவது செஞ்சுட்டு போயிடுவீங்க.
தெரியறது இல்லைங்க.
அதெல்லாம்
அது வெள்ள
அப்புறம் இங்கே
இல்லை,
பெரியவரை
பரங்கிப்பட்டில் உங்களை பாதிக்கணுமா?
சம்பாதிக்க முடியலப்பா.
ஆ
சரிங்க செய்வாங்க.
ஆ,
சம்பாதிக்க முடியாதுங்கிறது இல்லை. நீங்கள் உங்கள் உருவம் ஒரிஜினல் உருவத்திலே வந்து கடவுள் இவர் மூலியமாக உங்களுக்கு கொடுக்கணும்னா கொடுப்பாரு.
சரிப்பா,
அதுக்காக நீங்கள் வேஷத்தை மாற்றிக்கிட்டு வந்து ஏதாவது நீங்கள் பண்ணிட்டு போயிட்டாங்க.
தேசத்தை மாற்றி வந்து ஒரு மதத்தை நீங்கள் அசிங்கப்படுத்துகிற மாதிரிலாம் இருக்கு.
இப்போ நாங்கள் வந்து உங்களை மாதிரி வந்து இந்த செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா?
ஆ,
அப்படி செய்வீங்களா? அது தப்பு தானே அது.
தப்பு தாங்க.
தப்பு தான்ப்பா.
ஆ நீங்கள் உங்களை மாதிரியே வந்து கேட்கலாம்.
தொப்பியை கழட்டு. நம்ம தொப்பியில் இந்த மாதிரி பரங்கிப்பட்டில் உன்னை நான் பார்க்கவே கூடாது.
இப்போ என்கிட்டேருந்து கொடுக்கணும்னு கடவுள் நான்னா கொடுத்துட்டு போயிடுவேன்.
சரிப்பா,
இந்த துண்டை கழட்டு. இந்த துண்டு வந்து நம்ம சமுதாயத்தை சேர்ந்த துண்டு, எடு கழட்டு.
இனிமேல் வரலப்பா.
ஆ ஏன் இப்படி பண்ணுறீங்க?
நாங்கள் இனிமேல் வரலப்பா,
இனிமேல் நான் எங்கேயோ பார்த்தேன் ரெண்டு பேரையும் உரிச்சு எடுத்துருவோம் சொல்லிட்டேன்.
வரலப்பா, வரலப்பா.
இனிமே நீ தலையில் தொப்பி இருக்கக்கூடாது.
சரி
இனிமே
சரி.
சரி.
இவ்வளோ நாள் ஏமாத்தி இருந்திருக்கான்.
ம்.